அழகாக இருக்கலாம். இன்றைக்கி ஒரு இடத்துக்கு வந்தேன். இது எங்கே தெரியுமா? கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில். ஊருக்கு பேர் என்ன பேர்? காளிகேஷம் போகிற ரோட்டில் இருக்குது. தடிக்கரவணம் பக்கம். அதில் போன தடவை வந்து நிறைய தண்ணி இருந்துச்சுல, இந்த தடவை தண்ணி குறைவாக இருக்குது. நல்லா இருக்கலாம். தண்ணி கம்மியாக இருக்கதான் செம்மையாக இருக்குது தெரியுமா? நான் இறங்கிக்க சாடி வந்தாச்சு. சும்மா இருக்கு, என்ன இப்படிதான் நல்லா இருக்கானா? ஆனால் மீனெல்லாம் ஒன்றும் தெரியல கண்ணுக்கு. கல் எல்லாம் உருண்டு உருண்டு கிடக்கு கல்லெல்லாம். சும்மா வாங்க, நல்லா தான் இருக்கு. வாவ், நான் நடந்து நடந்து எங்கே வந்தாச்சு? ஆ வாரேன். இது சக்கை மரம். இல்லை இல்லை, சக்கை இல்லை. இது வந்துடா இந்த காட்டு ஆரஞ்சு, மலை ஆரஞ்சு சொல்லுவாங்களா, அந்த இது ஆரஞ்சு, காட்டு ஆரஞ்சு. அண்ணா ஒன்று கிடக்கு பாருங்க, தெரியுதா? அண்ணா ஒன்று கிடக்கல. ஆமாம், மலை ஆரஞ்சு. அண்டினிக்கு வா சரசு, அடி லாந்தோ, நல்லா இருக்கு. தண்ணி குறவா தண்ணி கிடக்கு. ஃபேஸ் காட்டலாமா? ஃபேஸ் காட்டலாமா? தூரமாட்டு நான் வாரேன் வாரேன் வாரேன். அப்புறம் இதுதான் அண்டி மரம்னு சொல்லுவோம் நாங்கள் கன்னியாகுமரியில். அண்டின்னா கேஷ்யூ நட்டு, முந்திரி, முந்திரி மரம். தெரியுதா? வெளிச்சமாக தெரியுதா? இவ்வளோ பெரியதாக இருக்குது. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு முந்திரி மரம்லாம் தான் தாங்கும் கிடக்கும், பெரிய மரமாக. இது என்னென்னா நல்ல பெரிய மரமாக இருக்குது பாருங்க.
கேஷ்யூ முந்திரி மரம் பெருசாக இருக்குது. வந்துட்டேன். அந்த சைடு பேரெல்லாம் ரப்பர் மரமாக்கும். ரப்பர் காடு மாதிரி இருக்குல்ல, ரப்பர். அப்புறம் மேலே வந்து அந்த ஒரு பாலம் தெரியுதுல, அதில் வந்து ஆறு போதான். ஆற்றுக்காண்டி கட்டின பாலமா. மாத்தூர் தொட்டி பாலம் மேலே ஆறு போகும்ல ஒரு சைஸில், அதில் பாலம் அந்த சைடில் ஒரு ஆறு, அதே மாதிரி அந்த மாதிரி இருக்குல்ல. இதில் மேலே தண்ணி போகுமா. எல்லாம் மங்கி வந்தாச்சு. ஏய் நில்லுங்க, ஃபோட்டோ எடுப்போம். ஜாலியாக இருக்கு, எனக்கு ஜாலியாக இருக்கு. குளிப்போமா Anuma?